நீங்க எந்த சங்கம்?
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்
சரி, மெயினான சங்கத்துல இருக்கீங்க. ஏன்னா நீங்களே குரல் கொடுத்து, ஏன்னா நீங்க கேட்டீங்கன்னா நீங்க ரொம்ப நாளா இருக்கிறீங்க போல இருக்கு.
சார். தயாரிப்பாளர் சங்கத்தில் நாங்கள் என்னுடைய தலைமையிலும் என்னுடைய நண்பர்கள் தலைமையிலும் ஒரு அணியை தேர்தலில் சந்திக்கிறோம். பல பிரச்சனைகளை முன்வைக்கிறோம். அந்த பிரச்சனைகள் வந்து இன்ன வரையும் தீர்க்கப்படாமல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் அதுக்கான சூழ்நிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். தயாரிப்பாளர் சங்க நிர்வாகத்துக்கிட்ட தாழ்மையான ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். இங்கே இந்த வாரத்துக்கு ஒரு 11 படங்கிறது வந்து ஒரு நாகரிகமான ஒரு நல்ல சினிமா துறைக்கு அது ஆரோக்கியம் கிடையாது. ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு 4 படம் இல்லை ஒரு 3 படம் அப்படின்னு வரும்போது தான் அவங்களுக்கான திரையரங்குகள் ஒதுக்குறதுல இருந்து எல்லாத்துலேயும் இருக்கும். போஸ்ட் ஓட்டுறாங்க ஒரு நாள்.
சார் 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 ஓகே sir. பெரிய படங்கள் வரும்போது மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் ரெண்டு படம் தான் வருது. நீங்க கூட பாத்தீங்கன்னா அஜித் படம் ஒன்று வந்துச்சு, அன்னைக்கு அதே அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அவங்க அந்த நேரத்துல ஏதாவது இன்சூரன்ஸ் யூஸ் பண்றாங்களா?
இல்லை சார், இப்போ பெரிய படங்கள் வரும்போது அவங்க வர்றாங்க. வரும்போது நீங்க யாரு வேணாலும் வரலாம். ஆனால் தேட்டர் கிடைக்காது உங்களுக்கு. நீங்க தேட்டரில் பேப்பர் விளம்பரம் கொடுக்கலாம், போஸ்ட் ஓட்டலாம், ஃப்ளெக்ஸ் அடிக்கலாம், விளம்பரங்கள் கொடுக்கலாம், டிஜிட்டல் ப்ரொமோஷன் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு தேட்டர் கிடைக்காது.
யார் உங்களை இருட்டடிப்பு பண்றா?
தேட்டருக்காரவங்க தேட்டர் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இருட்டடிப்பு பண்றவங்க யாருன்னு நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. தேட்டருக்காரங்க வந்து எங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு நாங்கள் போடுறோம், அவ்வளவுதான்.
சார் டைரக்டர் சார் ரீ ரிலீஸ்னு வேற கொடுமை பண்றாங்களே.
அது ரொம்ப தாங்க முடியாத கொடுமை சார்.
இந்த 11 படம் இல்லாம அது ஒரு 2-3 படம்
யூடியூப்ல அந்த படம் இருக்கு, யூடியூப்ல அந்த படம் இருக்கு, திரும்ப அதை கொண்டாந்து அதுல ஒரு 100 ஸ்கிரீன் 200 ஸ்கிரீனை வந்து இது பண்றாங்க.
டிவிலையும் 10 ட்ரிப்பு காமிச்சிடுறாங்க
போற்றக்கூடிய விஷயம் தான். ரீ ரிலீஸ்ங்கிறது வந்து நல்ல படைப்புகளை திரும்ப திரும்ப மக்கள் பார்த்து கொண்டாடணும். அதெல்லாம் நான் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு. எல்லா காலகட்டத்திலையும் எல்லா நேரத்திலையும் கொண்டாந்து பண்ணிடக்கூடாது. முன்னாடி வந்து தயாரிப்பாளர்கள் சங்கத்துல வந்து ஒரு ஒழுங்கு விதமா இருந்துச்சு. ஒரு பெரிய படங்கள் வந்து திருவிழா, ஃபெஸ்டிவல் டைம், திருவிழாங்கிற டைம்ல வரணும், சின்ன படங்கள்லாம் மற்ற டைம் ஒதுங்கி பெரிய படங்கள் வழி விடணுங்கிற மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கமிட்டி இப்போ போட்டிருந்தாங்க, வாரத்துக்கு 3ல இருந்து 4 படம் நீங்க முன்னாடியே பதிவு பண்ணணும், திடீர்னு நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு வரக்கூடாது. இந்த வாரத்துல 4 நாள்ல 2 படம் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க சார். அப்போ ஒரு மாசமா டேட் அனௌன்ஸ் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு என்ன இருக்கு?
படத்துக்கு போகின்னு டைட்டில் வச்சிருக்காங்க, அது என்ன காரணம்?
போகிங்கிறது வந்து நீங்க போகி பண்டிகை கொண்டாடுறீங்க, பழையதை கழித்து புதிய வாழ்க்கையை தொடங்குங்கன்றது, தீமையை அழிச்சு நல்ல வாழ்க்கையை தொடங்குங்கன்றது.
தீமையை தானே தொடங்கும் போது தொடரும் போடு.
முடியவே இல்லையே, படம் முடியவே இல்லையே.
Sir senior sir senior Velamaran sir promotion
second part லீடா?
அது உங்களுடைய மக்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய சப்போர்ட்டும்.
வந்துட்டாங்க. ரைட்டு சார், அவ்வளோ பெரிய சீனியர் எழுத்தாளர் வெள்ளராமன் சார் ப்ரமோஷன் வந்துட்டாங்க. இந்த லப்பர் பந்து சுவாசிகளாம் படத்தை பற்றி எதுவும் பேசினாங்களா?
இல்ல படப்பிடிப்புல இருக்கதா?
ஏதாவது வந்தாங்களா? வந்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
இல்ல படப்பிடிப்புல இருக்க
சொல்லுங்க.
சார். அவங்கள தமிழ் சினிமாவுக்கு கண்டுபிடிச்சதே நீங்க மாதிரி தெரியுது. இந்த படத்துல தான் அறிவு
வைகை
அவங்க நிறைய படம் பண்ணிட்டாங்க.
நமக்கு லப்பர் பந்தில் தான் தெரிஞ்சாங்க.
சார் ஏதாவது பேசினாங்களா?
அப்புறம் இந்த படம் அதுக்கு முன்னாடி.
படம் ரிலீஸ் பண்ணி.
இல்ல ஷூட்டிங்ல இருக்கேன்னு அவங்க முன்னாடியே தேதி ஒதுக்கிட்டாங்க.
டைரக்டர் ஏன்னா இப்ப இருக்க டேரக்டருங்க ஏதாவது தெரிஞ்ச முகமா தேட்டருக்கு போனாதான் ஆடியன்ஸ் வருவாங்க. ஆனா ஒரு டைரக்டர் தெரியாத முகத்தை வச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அதை எப்படி நீங்க ஒரு டைரக்டர்னா நான் உருவாக்குனதான் ஹீரோன்றது உங்களுக்கு முடிவு பண்ணிட்டு வந்தீங்களா, இல்ல புது ஹீரோக்கள் நிறைய பேர் போட்டா நம்ம பணம் வரும்ன்றது முடிவு பண்ணிருக்காங்க?
சத்தியமா அது கிடையாது. இது என்ன நீங்க படம் பார்த்துட்டீங்க, அதனால உங்ககிட்ட சொல்றேன். ஒரு 7000 அடி ஹைட்ல ஒரு நட்சத்திர ஹோட்டல் கிடையாது, ஏன் ஹோட்டலே கிடையாது, சைக்கிள் கூட போகாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் நான் தலை சுமையா எல்லா பொருளையும் ஏறி போனா தான் அந்த இடத்தையே ரீச் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு இடத்துல படப்பிடிப்பு நடத்தணும்ன்றது. அந்த இடத்துல போய் டெய்லி படப்பிடிப்பு நடத்திட்டு வர முடியாது. அப்போ கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 5 மணி நேரம் டெய்லி மேலே ஏறி திரும்ப இறங்குறப்ப இருட்டிடும். அப்போ 19 நாள் வந்து அந்த 6000 அடி உயரத்துல இருக்க மலையில தான் தங்கணும். அந்த மலைவாழ் மக்களோட வீடுகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க படத்துல. ஒரு மலை உச்சியில வந்து ஒரு 100-150 வீடு இருக்கும். அந்த வீடுகள்ல தான் எல்லாருமே நாங்க தங்கணும். ஒரு வீட்டுல லைட்மேன் தங்குவாரு, ஒரு வீட்டுல நானும் இன்னும் என்னோட உதவியாளர்களும் தங்குவோம், இன்னொரு வீட்டுல சுவாசிகா மாதிரி ஆர்டிஸ்ட் அவங்க தங்குவாங்க, சைல்டு ஆர்டிஸ்ட் தங்குவாங்க. ஒரு இடம் தங்குற இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் பாத்தீங்கன்னா 500 அடி ஹைட் இருக்கும், இல்ல ஒரு கிலோமீட்டர் பள்ளத்தாக்கா இருக்கும். மிருகங்கள் நடமாடக்கூடிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு கொடூரமான ஒரு காட்டு பகுதி அது. மலை உச்சியான ஒரு பகுதி. 5 மணிக்கு மேல நீங்க வெளியில வந்து ஆளை அடிச்சிரும். ஸோ இதுல வந்து நான் பெரிய ஹீரோ கொண்டு போய் அங்கங்க கேரவான் கொடுக்குறது, அங்கங்க 3 ஸ்டார் ஹோட்டல் கொடுக்குறது. அப்போ இந்த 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 கதையை நம்ம முழுமையா அப்படியே படமாக்கணும்னா இதுக்கு தேர்வு செஞ்சு நடிகர் நடிகைகள்லாம் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு உரிய பயிற்சியை கொடுத்து அந்த இடத்துல அவங்க போய் 19 நாள் தங்குறதுக்கு அவங்க உடல் ஒத்துழைக்கிறதுக்கு மருத்துவ பரிசோதனை எல்லாம் பண்ணி தான் அந்த இடத்துல முழுமையா போய் படப்பிடிப்பு 19 நாள் நடத்திட்டு நாங்க திரும்பணும். அந்த இன்பிட்வீன்ல வந்து அந்த உயரத்துல வந்து அந்த கலகல கத்திரிப்பு சாங் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அவங்க அண்ணன் வந்து பறிச்சுட்டு படிக்க சொல்லி விரட்டுவான். இந்த பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரே நேரத்துல 3 பொண்ணுங்க மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, இன்க்ளூடிங் சுவாசிகாவும். அப்போ இந்த கதையோடைய மைய கருத்து என்னன்னா, இந்த உயிருக்கு, இந்த வாழ்ற மலைவாழ் மக்களுக்கு ஒரு 300 பேருக்கு மருத்துவ உதவி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஒண்ணு மலையேறி தூக்கி தலை சுமையாவோ இல்ல கட்டில போட்டு தூக்கி கொண்டு போய் தொட்டில் கட்டி தூக்கி கொண்டு போய் 60 கிலோமீட்டர் மூணாறு மலையேறி போகணும், இல்ல மலையை விட்டு இறங்கி நடந்து ஓடி வரணும். இந்த நடுவு உச்சி எந்த ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கும் மாட்டிக்கிச்சு. இந்த 3 பொம்பளை பிள்ளைங்களை எப்படி நான் காப்பாற்றுவோங்கிற பதட்டம் வந்தோன்னா அங்கே டாக்டர் இருந்ததுனால அவங்களுக்கான உரிய மருத்துவ இதெல்லாம் கொடுத்து ரிகவர் பண்ணோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரு பெரிய ஹீரோக்களை கூட்டிட்டு போய் அவங்கள கஷ்டப்படுத்து அந்த கஷ்டத்தை அவங்க ஏற்றுப்பாங்களாங்கிறது முதல்ல கேள்விக்குறி. இந்த மாதிரி நடைமுறை சிக்கல், இந்த படத்தை படப்பிடிப்பு படமா கொண்டு வந்து உங்க முன்னாடி காட்டுறதுக்கு நிறைய நடைமுறை சிக்கல்கள்லாம் இருந்ததுனாலதான் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை.
சார், ஃபர்ஸ்ட் பார்ட்டு ஸ்நேகன் வந்திருக்காரு. இந்த ஸ்நேகன் இருக்கிறதுனால அவர் கூப்பிட்டீங்களா, இல்ல அவர் கொஞ்சம் வித்தியாசமா ஸ்டைலிஷா காமிச்சிங்க, ஸ்நேகன் மாதிரி இல்லாத மாதிரி மலேசியான்றதுனால அவர் வந்துட்டாரா?
இல்ல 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 அவர் வந்து அந்த டைம் இல்ல இல்ல அப்படி கிடையாது. எனக்கு அவரு நல்ல நண்பர். அவங்க வேற யாரோ ஒருத்தர் பண்றதை விட அவர் பண்ணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ். ஒரு கவிஞரா இருக்காரு, ஒரு படம் ஹீரோவா நடிச்சிருக்காரு, 2 படம் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஸோ பண்ணா நமக்கு சப்போர்ட்டா இருக்குமே அப்படிங்கிறது.
ஏ.ஆர். ரஹ்மான் இப்ப நீங்க ஒரு எழுத்தாளர், நீங்க ஒரு எழுத்தாளர் சார், எழுத்தாளர் பிளஸ் வந்து எல்லாருமே வந்து வெளிப்படையா பேசுவீங்க.
கன்னியாகுமரியில இருந்து.
இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா என்னதான் வளர்ச்சி அடைஞ்சாலும் ஆவண கொலைகள் வந்து ஈஸியா நடக்குது, சரிங்களா? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க.
ஆணவ கொலைகள்.
ஆவண கொலைகள் சொல்றாங்க.
இல்ல, இந்த படத்துக்கான கேள்வி கேட்டா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
இல்ல, அது வந்து கேட்கணும் சார். ஏன்னா அவர் வந்து வெளிப்படையா பதில் சொல்லுவார்.
இல்ல
அதுக்காக
இல்ல உங்க படம்
சாரு,
நம்ம வேற இடத்துல வச்சுக்கோங்க.
இல்ல உங்க படத்துலயும் அதே மாதிரி காமிச்சிருக்கீங்க.
ஆமா, என்னன்னா நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இப்போ ஆண்களே கொலை பண்றாங்க ஆவண கொலைக்கு.
குழந்தைங்க சமீபத்துல திருவள்ளூர்ல ஒரு குழந்தைய வாயை பத்தி கூட்டு போயிருந்தாங்களா? நீங்க காமிச்சிருக்கீங்களா குழந்தைங்க இது பெண்கள் எல்லாருக்குமே அபிஷ் ஆயிட்டு இருக்காங்க. சமீபத்துல
அதான் அது
அதான் ஆவண
காஞ்சிபுரத்துல கூட நடந்திருக்கு.
நான் பிரதருக்கு வந்து ஒரு மீட்டிங், பிரஸ் மீட்டிங் நாங்க சார் வந்துடுறோம், அதுல சொல்லிடுறேன். இதுல போகி உங்க படம், அது உங்க படம் மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்களுக்கான படம்.
சரி வேலைராம் சார், இப்ப நடக்கிற ஆட்சி சரியா இருக்கா இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு கேட்கிறேன்.
அரசியல் வேண்டாம்.
சார், டைரக்டர் சார், அந்த வேலராமூர்த்தி சாரை வந்து நல்ல போலீஸா காட்டணும்னு எப்படி தோணுச்சு? ஏன்னா அவர் வில்லனாவே வளம் வந்துட்டு இருப்பாரு.
இல்ல, எனக்கு சாரை வந்து ரொம்ப நான் ரசிச்ச உங்க படங்கள்லாம் பார்த்துட்டேன்.
நாங்க ரெண்டு பேரும் முதல்ல இலங்கையில தான் சந்திச்சோம்.
சார்
ஓ.